வணக்கம் மகளே. தமிழகத்தில் இறைச்சி கடையில் பணியாற்றிய ஒருவர் செய்த ஒரு கொடூரமான சம்பவம் தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த 24ஆம் தேதியன்று ஜார்க்கண்ட் மாநிலம் குந்தி மாவட்டத்தில் ஜரியாகர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட ஜோர்டா கிராமத்தில் ஒரு தெருநாய் ஒன்று மனித உடல் உறுப்புகளை வாயில் கவ்வியபடி ஓடியது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் உடனடியாக ஜரியாகர் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து விரைந்து வந்த போலீசார் விசாரணையை நடத்தினார்கள். விசாரணையில் அது பெண்ணின் உடல் என்பதும் பல துண்டுகளாக உடல் வெட்டப்பட்டு வனப்பகுதியில் வீசப்பட்டுள்ளதும் தெரிய வந்தது. அத்துடன் அந்த பெண் யார் என்பது தெரிய வந்தது. அவர் குந்தி மாவட்டத்தை சேர்ந்தவர்தான் என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து அந்த பெண்ணுடன் பழகியவர் யார் என்பதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அவரும் குந்தி மாவட்டத்தை சேர்ந்த ஜோர்டா கிராமத்தில் உள்ள நரேஷ் பெக்ரா, வயது 25 என்பதும் தெரிய வந்தது. நரேஷ் பெங்ரா தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஊரில் இறைச்சி கடையில் வேலை செய்து வந்திருக்கிறார். அப்போதுதான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள குந்தி மாவட்டத்தை சேர்ந்த அந்த இளம் பெண்ணுடன் நரேஷுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துள்ளனர். இந்த நிலையில்தான் சில வாரங்களுக்கு முன்பு நரேஷ் தனது சொந்த மாநிலமான ஜார்க்கண்டிற்கு திரும்பியுள்ளார். பின்னர் நரேஷ் தன்னுடன் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பெண்ணிடம் சொல்லாமல் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்தும் கொண்டுள்ளார். பின்னர் மனைவியை அங்கேயே விட்டுவிட்டு மீண்டும் தமிழ்நாட்டிற்கு திரும்பி வந்துள்ளார். அப்படி தமிழ்நாடுக்கு திரும்பியவரை லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பெண் திருமணம் செய்யுமாறும் வற்புறுத்தியுள்ளார். தொடர்ந்து வற்புறுத்தல் காரணமாக தன்னுடன் லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த அந்த பெண்ணை தனது சொந்த ஊரான ஜார்க்கண்ட் மாநிலம் குந்தியா மாவட்டத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார். பின்னர் 8ஆம் தேதியன்று தனது காதலியை குந்தியா மாவட்டம் ஜரியாக்கர் அருகே ஜோர்டா கிராமத்தில் உள்ள தனது வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு காட்டிற்கு அந்த பெண்ணை அழைத்து சென்றுள்ளார் நரேஷ். அங்கு அந்த இளம் பெண்ணுடன் உல்லாசம் அனுபவித்த நரேஷ் அதன் பிறகு பெண்ணின் துப்பட்டாவை எடுத்து அவரை கழுத்தை நெரித்தும் கொண்டுள்ளார். பின்னர் உடலை 40 முதல் 50 துண்டுகளாக வெட்டியதுடன் அதனை தனது வீட்டை ஒட்டியுள்ள காட்டுப்பகுதிக்கு எடுத்துச் சென்று வனவிலங்குகள் சாப்பிடும் வகையில் இறைச்சியாக வீசியுள்ளார். பின்னர் ஒன்றும் தெரியாதது போல தனது புது மனைவியுடன் வாழ்க்கை வாழ்ந்து வந்திருக்கிறார் நரேஷ். ஆனால் சம்பவம் நடந்த 15 நாட்களுக்கு பிறகு, அதாவது 24ஆம் தேதி அன்று நாய் மனித உறுப்புகளை வாயில் கவ்வி சென்றதை பார்த்து உள்ளூர் மக்கள் தகவல் கொடுத்துள்ளனர். அதன் பின்னர் தான் நரேஷ் போலீசிடம் சிக்கியுள்ளார். இந்த தகவலை குந்தி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான அமன்குமார் மற்றும் இன்ஸ்பெக்டரான அசோக் சிங் ஆகியோர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர். வழக்கை விசாரித்த இன்ஸ்பெக்டரான அசோக் சிங் கூறுகையில், அந்த நபர் தமிழகத்தில் இறைச்சி கடையில் பணிபுரிந்தவர் என்பதுடன் கோழியை வெட்டுவதில் வல்லவர், எனவே வனவிலங்குகளுடன் விருந்து வைப்பதற்காகவே பெண்ணின் உடல் உறுப்புகளை 40 முதல் 50 துண்டுகளாக வெட்டியிருக்கிறார். அதனை அவரும் ஒப்புக்கொண்டுள்ளார். தொடர்ந்து விசாரித்து வருகிறோம் எனவும் கூறியுள்ளார். முன்னதாக உடல் உறுப்புகள் மீட்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் ஆதார் அட்டை உள்ளிட்ட பொருட்களுடன் ஒரு பையும் காட்டில் போலீசார் கண்டெடுத்துள்ளனர். அதன் பின்னர் பெண்ணின் தாய் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு மகளின் உடைமைகளையும் அடையாளம் காட்டியதுடன் தனது மகள்தான் என்பதையும் அவர் உறுதி செய்திருக்கிறார். அவர்தான் நரேஷ் இந்த கொலையில் ஈடுபட்டிருக்கலாம் என தெரிவித்ததால் நரேஷை போலீசார் கைதும் செய்துள்ளனர். இந்த சம்பவமானது ஜார்க்கண்டில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.